தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன். இந்த கோவிலினுடைய வெளியில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட 40 அடி உயரத்துல மிக பிரம்மாண்டமா வந்து முருகப்பெருமானினுடைய சிலை வந்து ஒன்று வச்சிருக்காங்க. ஸோ இவர் எந்த கோலத்துல இருக்காரு அப்படின்னா இங்க வந்து செந்தில் ஆண்டவராக இருக்காரு. ஸோ செந்தில் ஆண்டவர் வடிவில் உலகினுடைய மிகப்பெரிய மிக உயரமான சிலை வந்து பார்த்தோம்னா இதுவாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் கோவிலுக்கு உள்ள அப்படின்னு பார்த்தோம்னா முருகப்பெருமான் வந்து குழந்தை வடிவில் காட்சி தராருங்க. இந்த இடம் எங்க இருக்கு அப்படின்னா கோபிச்செட்டிப்பாளையம் பக்கத்தில் இருக்கக்கூடிய பச்சை மலை அப்படிங்கிற இடத்துல இருக்கக்கூடியதான் இந்த முருகன் கோவில். ஸோ இன்னைக்கு இந்த கோவில் பற்றிய தகவல்களை தான் நம்ம வந்து பார்த்தோம்னா இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நீங்கள் கோபிச்செட்டிப்பாளையத்திலிருந்து இந்த கோவிலுக்கு வரணும் அப்படின்னா கிட்டத்தட்ட 2 கிலோமீட்டர் வந்து பார்த்தோம்னா தொலைவில் தான் இருக்குது. பேருந்து வசதி அப்படின்னு எடுத்துட்டோம்னா அதிகமாக கிடையாது. ஸோ டைம் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தோம்னா பேருந்து வசதி அப்படிங்கிறது இருக்குது. அதனால் நீங்கள் வந்து பார்த்தோன்னா ஆட்டோ பயன்படுத்தியோ இல்லை டூ வீலர் உங்களுடைய ஓன் வெஹிக்கிள் ஏதாவது இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி வரலாம். ஸோ ஆட்டோஸ் வந்து இருக்குது பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து. ஸோ இதில் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 2 பாதை வந்து பார்த்தோன்னா மேலே போகிறதுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஒன்று வந்து படிக்கட்டு வழியாகவும், இன்னொன்று வந்து பார்த்தோன்னா 2 வீலர் 4 வீலர் போகிறக்கான ஒரு மலைப்பாதையாக வந்து பார்த்தோன்னா 2 விதமான பாதைகள் அமைப்பும் இருக்குது. இங்கே படிக்கட்டு அப்படின்னு எடுத்துட்டோம்னா கிட்டத்தட்ட 180 படிக்கட்டுகள் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் படிக்கட்டுகளுக்கு கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து விநாயகர் பெருமானுக்கு அப்படின்னு சொல்லிட்டு மரத்தடியில் வந்து பார்த்தோம்னா விநாயகர் சிலையும் வந்து பார்த்தோன்னா வச்சுருக்காங்க. ஸோ வாங்க அப்படியே மேலே போயிட்டு பார்ப்போம். கடைசியாக அந்த கோவிலினுடைய தலவரலாறு என்ன அப்படிங்கிறத கடைசியில் சொல்கிறேன். ஸோ இங்கே இருக்கக்கூடிய மூலவர் அப்படிங்கிறத எடுத்துட்டோம்னா சுப்பிரமணிய சுவாமி தான். அதே மாதிரி அம்மன் தாயார் அப்படிங்கிறவங்க வள்ளி தெய்வானை. கோவிலினுடைய தலவிருட்சம் அப்படிங்கிறது கடம்பம், தீர்த்தம் அப்படிங்கிறது சரவண தீர்த்தம். ஸோ நம்ம படிக்கட்டு வழியாக வந்தோம் அப்படின்னா அந்த வள்ளி திருமணத்தினுடைய சிற்பங்கள் வந்து பார்த்தோம்னா நம்ம பார்க்க முடிஞ்சுது. அது மட்டும் இல்லாமல் இந்த 40 அடி உயர சிலை அப்படிங்கிறது வந்து பார்த்தோம்னா உங்களுக்கு படிக்கட்டில் போனீங்க அப்படின்னா நீங்கள் பார்க்கலாம். இல்லை நீங்கள் 2 வீலரில் இல்லை 4 வீலரில் வரீங்க அப்படின்னா வண்டியை நிறுத்திட்டு மேலேருந்து கொஞ்சம் கீழே இறங்கி வர மாதிரி இருக்கும். அவ்வளோதான், ரொம்ப லாங் டிஸ்டன்ஸ்லாம் கிடையாது. அவ்வளோதான். மேலே இருக்கிறது கோயில். நீங்கள் லெஃப்ட் சைடு போனீங்க அப்படின்னாலே அந்த சிலை இருக்குது. இந்த கோவிலினுடைய டைமிங் அப்படின்னு எடுத்துட்டோம்னா காலையில் 5:30லேருந்து மதியம் 1 மணி வரைக்கும் ஓப்பனில் இருக்கும். அதுக்கு மேலே வந்து நீங்கள் ஈவினிங் 4 o'clockலேருந்து நைட் 8:30 வரைக்கும் பார்த்தோம்னா ஓப்பனில் தான் இருக்குது. ஸோ இந்த கோவில் பற்றிய, அதாவது இந்த இடம் பற்றி வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து குற்றால குறவஞ்சிலேயே வந்து பாடல் வரிகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லப்படுதுங்க. அதாவது பச்சை மலை பவளை மலை எங்கள் மலை நாடு, பரமேஸ்வரன் வாழும் மலை எங்கள் நாடு அப்படின்னு சொல்லிட்டு குற்றால குறவஞ்சியில வந்து ஒரு லைன்ஸ் இருக்கு. ஸோ அதில் குறிப்பிடுற கோயில் வந்து பார்த்தோம்னா இங்கே இருக்கக்கூடிய கோவில் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. ஏன் அப்படின்னா பச்சைமலை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நமக்கு திருச்சி பக்கத்துலேயும் ஒரு பச்சைமலை இருக்கு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய பச்சைமலை பக்கத்தில் பார்த்தோம்னா பவளமலை இருக்கு. ஸோ அந்த ரெண்டையும் தான் மீன் பண்ணியிருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த கோவில் வந்து அருணகிரிநாதரால் திருப்புகழ்ல பாடல் பெற்ற தலமாகவும் இருக்கு. பச்சை மயில் கொண்டு பச்சை மர மங்கை பச்சை மலை எங்கும் உறைவானே, பக்தியுடன் நின்று பக்தி செய்யும் அன்பர் பத்திரம் அணிந்த கலரோனே அப்படிங்கிறதா அந்த பாடல் வரியா இருக்கு. திருப்புகழ்ல அருணகிரிநாதர் வந்து பார்த்தோன்னா பாடியிருக்காங்க. ஸோ இந்த கோவிலுக்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா வாரியர் சுவாமிகள் அவங்க வந்து பார்த்தோன்னா வந்திருக்காங்க. அதே மாதிரி இந்த கோவிலினுடைய திருப்பணி அப்போ வந்து பார்த்தோம் அப்படின்னா காஞ்சி சங்கராச்சாரியார் அவங்கள்ட்ட வந்து பார்த்தோம்னா ஆலோசனை கேட்டு அந்த கோவிலினுடைய திருப்பணியை பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ஆரம்பத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கோவில் திருப்பணி அப்போ வந்து பார்த்தோம்னா நிறைய தடங்கல்கள் இருந்ததாமா. ஸோ அதனால் அவங்கள்ட்ட ஆலோசனை கேட்டு கீழே இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு முதல்ல வந்து பார்த்தோம்னா அந்த திருப்பணிகள் மாதிரி முடிச்சுட்டு அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம்னா இங்கே பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதத்தில் என்னென்னலாம் முக்கியமான தினம் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா போர்டு போட்டிருக்காங்க. இந்த மாதம் ஃபுல்லாகவே வந்து பார்த்தோம்னா ஏகப்பட்ட விழாக்கள் இருக்குது, அதான் போட்டு வச்சுருக்காங்க. ஸோ இந்த ஊர் இந்த இடத்தோட பேர் அப்படின்னு எடுத்துட்டோம்னா பச்சைமலை அப்படிங்கிறோம். ஸோ அதை வந்து பார்த்தோம்னா ரெண்டு விதமாக சொல்கிறாங்க. பச்சை அப்படிங்கிறதுக்கு வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து நீர் அப்படிங்கிற ஒரு பொருள் இருக்குது. அதாவது இங்கே இருக்கக்கூடிய மூலவருக்கு எக்ஸாக்டாக கீழே வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு வந்து நீரூற்று இருக்குது அப்படிங்கிறனால இந்த இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா பச்சைமலை அப்படிங்கிற பேர் வந்திருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னொன்று என்ன அப்படின்னா மரகதத்தினுடைய நிறம் வந்து பார்த்தோம்னா பச்சை. ஸோ அதை பேஸ் பண்ணி வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த இடத்துக்கு வந்து பார்த்தோம்னா மரகதகிரி அப்படிங்கிற பேரும் இருக்குது, மரகத மலை அப்படிங்கிற பேர் இருக்கும். அதனால வந்து பார்த்தோம்னா பச்சை மலை அப்படிங்கிற பேர் வந்திருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி இங்கே இருக்கக்கூடிய மூலஸ்தானத்தில் வந்து முருகப்பெருமான் வந்து குழந்தை வடிவத்தில் வந்து காட்சியளிக்கிறாங்க. அதே மாதிரி உள்ளே இருக்கக்கூடிய அர்த்த மண்டபத்தில் எடுத்துட்டோம் அப்படின்னா ரெண்டு பக்கத்துலையும், அதாவது ஒரு சைடில் வந்து 6 முகமும் 12 கைகளோட வந்து பார்த்தோன்னா வள்ளி தெய்வானையோட காட்சியளிக்கிறாங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு வந்து பார்த்தோம் அப்படின்னா கல்யாண சுப்பிரமணியராக வந்து பார்த்தோம்னா வள்ளி தெய்வானையோட அவங்க வந்து பார்த்தோம்னா மணக்கோலத்தில் காட்சியளிக்கிற மாதிரி 2 உற்சவர் இருக்காங்க. அது போக மூலஸ்தானத்தில் ஒரு முருகன் இருந்தாங்க. அது போக இன்னொரு முருகன் சிலையும் வந்து பார்த்தோம்னா உள்ளே வந்து வச்சு நமக்கு வச்சிருந்தாங்க. ஸோ கோவில் வந்து பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப பெரிய அளவிலே இருக்குது. ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக வச்சுருக்காங்க. இடமும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு இடமும் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்படியே சுற்றி பார்த்துட்டு வாங்கன்னா நான் அப்படியே அந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்க சொல்கிறேன். அந்த கோவிலினுடைய தல வரலாறு என்ன, யாரோட தொடர்புடையது அப்படின்னா துர்வாச முனிவர் அப்படிங்கிறவரால் வந்து பார்த்தோம்னா தொடர்புடையதாக இருக்குது. அதாவது துர்வாச முனிவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பொதிகை மலைக்கு போயிட்டு அவர் வந்து பார்த்தோம்னா திரும்பக்கூடிய வழியில வந்து இந்த குன்னத்தூர் அப்படிங்கிற இடத்துக்கு வராரு. ஸோ இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானை வந்து பார்த்தோம்னா தரிசனம் பண்றாரு. தரிசனம் பண்ணவர் சிவபூஜை செய்யறதுக்கு ஒரு சரியான இடம் வேணும் அப்படிங்கிறத வந்து பார்த்தோம்னா அவரோட ஞான கண்ணால வந்து பார்த்தோன்னா பார்க்குறாரு. ஸோ அப்போ அவருக்கு எப்படி எங்கே தெரியுது அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு அரச மரம் நாகம புற்று இருக்கக்கூடிய மொச்சூர் அப்படிங்கிற இடம் தான் வந்து பார்த்தோன்னா சிவபூஜை செய்யறதுக்கு ஒரு சரியான இடம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துக்கு போய் சிவபூஜை செய்கிறாரு. ஸோ சிவபூஜை அப்படிங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா பண்ணும்போது ஸோ இடி மின்னல் அது கூட வந்து பார்த்தோன்னா மழையையும் பெய்ய வச்சு வந்து சிவபெருமானுக்கு வந்து பூஜை பண்ணுறாரு. ஸோ இதனால் மனமகிழ்ந்த சிவபெருமான் வந்து பார்த்தோன்னா அவர் முன்னாடி ஒரு அசரீரியாக வந்து பார்த்தோன்னா ஒழிக்கிறாரு. ஆனால் இவருக்கு என்ன குறை அப்படின்னா முருகப்பெருமானை வந்து பார்த்தோன்னா காண முடியல அப்படிங்கிறது வந்து பார்த்தோன்னா இவருடைய குறையாக இருந்திருக்கு. அதனால அந்த அசரீரி என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு குன்றின் மேல வந்து பார்த்தோம்னா முருகப்பெருமான் வந்து இருக்காங்க, நீ அங்கே போய் அவரை வணங்கி உன் பேரில் வந்து ஒரு சக்கரத்தை வந்து ஸ்தாபிச்சு நீ வணங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த அசரீரி வந்து ஒலிக்குது. அந்த அசரீரி பேச்சை கேட்டு வந்து பார்த்தோம்னா இந்த இடத்துக்கு, அதாவது கோயில் இருக்கக்கூடிய இங்கே வராரு. இங்கே வந்து முருகப்பெருமானை கண்டு வணங்கி அவருக்கு வந்து பூஜை பண்ணி அவரை நினச்சி வந்து பார்த்தோன்னா தவம் இருக்கிறாரு. ஸோ அந்த நேரத்தில் முருகப்பெருமான் வந்து அவர் முன்னாடி ஒரு நாக வடிவத்தில் தோன்றி என்ன வர வேணும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, நான் ஸ்தாபிக்கிற இந்த சக்கரம் வந்து பார்த்தோம்னா எல்லா காலத்துலையும் வந்து பார்த்தோம்னா புகழுடையதாக இருக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த இடத்தோட பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மரகதகிரி அப்படின்னு சொல்லி அழைக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து பார்த்தோன்னா வரம் கேட்குறாங்க. ஸோ அவரும் வந்து பார்த்தோன்னா முருகப்பெருமானும் அந்த வரத்தை வந்து கொடுக்குறாரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. ஸோ இப்படி தான் வந்து பார்த்தோம்னா இந்த கோவிலினுடைய தல வரலாறு அப்படிங்கிறது. அவர் வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து சக்கரத்தை வந்து ஸ்தாபனம் பண்ணி ஸ்தாபிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மூலவரை வந்து பார்த்தோன்னா மேற்கு நோக்கி அவர் தான் வந்து பார்த்தோன்னா பிரதிஷ்டையும் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. இதான் இந்த கோவிலினுடைய தல வரலாறு. அதுக்கு பிறகு வந்து பார்த்தோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 1954 வந்து திருப்பியும் புதுசாக வந்து இதுக்கான திருப்பணிகள்லாம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் வண்டி வழியாக வந்தீங்க அப்படின்னா இந்த வழியாக தான் நீங்கள் மேலே வருவீங்க. மலைப்பாதை வழியாக வந்தோம் அப்படின்னா இதான் வந்து பார்த்தோன்னா மேலே வரக்கான ஒரு வழி. ஸோ உள்ளே வந்து அந்த மண்டபம் அப்படிங்கிறது வந்து கருவறை இருக்கிறது வந்து ஒரு ஃபுல்லாகவே வந்து பார்த்தோன்னா கருங்கல்ல தான் பண்ணியிருக்காங்க. கருங்கல்ல பண்ணியிருந்தாலும் கூட வந்து நல்லா பளபளப்பாக்கி பளிங்கு கல் மாதிரியே வந்து பார்த்தோன்னா தோட்டத்தில் வந்து இருக்கிற மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ இதுதான் அந்த மண்டபம், மூலவர் இருக்கக்கூடிய அந்த மண்டபம். முருகன் கோவில்களில் முருகப்பெருமான் வந்து குழந்தை வடிவில் இருந்தார் அப்படின்னா அவருக்கு வந்து அபரிமிதமான சக்தி இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதனால வந்து இங்கே வந்து நீங்கள் வேண்டிக்கிட்டோம் அப்படின்னா திருமணத்தடை வந்து பார்த்தோன்னா நீங்கிறதா இருக்கட்டும், குழந்தை வரம் கொடுக்கறதா இருக்கட்டும், கல்வி வளம் அப்படின்னு சொல்லிட்டு வேண்டியதெல்லாம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து இங்கே இருக்கக்கூடியவங்களினுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது. இந்த கோவிலினுடைய பிரசாதம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா தினைமாவு மற்றும் ஞானபால் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. நம்ம ஏற்கனவே பார்த்த மாதிரி பச்சைமலை அப்படிங்கிறதுக்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய நீர் ஆதாரம் தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்ல. ஸோ அதை பேஸ் பண்ணி என்ன சொல்றாங்க அப்படின்னா இங்கே பயன்படுத்தக்கூடிய எல்லா நீருமே வந்து பார்த்தோன்னா தீர்த்த மாதிரி தான் வந்து பார்த்தோன்னா கன்சிடர் பண்றாங்க இந்த கோவிலில். முருகப்பெருமானுக்கு உகந்த எல்லா விசேஷமான தினங்களும் வந்து பார்த்தோம்னா இங்கேயும் விசேஷமாக கொண்டாடுறாங்க. ஸோ இங்கே ஊரை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த கோவிலில் நடைபெறக்கூடிய திருவிழாக்கள் வந்து பார்த்தோம்னா ரொம்பவுமே ஃபேமஸ் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது.
ஸோ நீங்கள் ஈரோடு இல்லை கோபிச்செட்டிப்பாளையம் வர மாதிரி இருந்தது அப்படின்னா நிச்சயமாக பச்சைமலையில் இருக்கக்கூடிய இந்த முருகன் கோயிலுக்கு வந்து பாருங்கள். அடுத்தது பக்கத்தில் இருக்கக்கூடிய பவளமலை முருகன் கோயிலுக்கு தான் நான் போக போகிறேன். அடுத்த வீடியோவில் அந்த காணொலி பற்றி பார்க்கலாம். இதுதான் இந்த பச்சைமலை முருகன் கோவில் பற்றிய தகவல்கள். மற்றும் ஒரு நல்ல தகவல்களோடு மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.